வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை மறுதினம் வரை முன்னெடுப்பு. எரிபொருளுக்கு விதிக்கப்படும் வரியில் மாற்றமில்லை, வெளியாகியது வர்த்தமானி. பொங்கல் தினத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை. லொஸ் ஏஞ்சலிஸ் பரவி வரும் காட்டுத்தீயினால் பலியானோர் எண்ணிக்கை 24ஆக உயர்வு. இனி விரிவான செய்திகள். பண்டிகை காலத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை மறுதினம் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போது மொத்த மற்றும் சில்லறை அரிசி விற்பனை நிலையங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் குறித்த காலப்பகுதியில் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட வணிக தளங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருளுக்காக தற்போது விதிக்கப்படும் வரியில் எந்தவித திருத்தத்தையும் மேற்கொள்ளாதிருப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பெட்ரோல் லீட்டர் ஒன்றுக்காக 72 ரூபாயும், ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றுக்காக 50 ரூபாவையும், சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றுக்காக 57 ரூபாவையும் வரியாக விதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த வரியை கடந்த 11ஆம் திகதி முதல் அமலாகும் வகையில் தொடர்ச்சியாக மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானித்துள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட வார விடுமுறையை கருத்தில் கொண்டு இன்றைய தினத்திலிருந்து சிறப்பு பேருந்து சேவைகள் தொடர்ந்து இயங்கும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்காக சொந்த இடங்களுக்கு செல்பவர்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சிவனொளி பாதமலை யாத்திரை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக கட்டனுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நாளைய தினம் மழையூடான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் நாளை 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதனிடையே மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் நாளை காலை பனியுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 24ஆக உயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மணித்தியாலத்திற்கு சுமார் 96 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதால் தற்போதைய காட்டுத்தீ பரவல் நிலைமை எதிர்வரும் நாட்களில் மேலும் பரவக்கூடிய அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. காட்டுத்தீ பரவல் காரணமாக பெலிசேட்ஸ் பகுதியில் 23,000 ஏக்கரும் அதிகமாக நிலப்பரப்பு அழிவடைந்துள்ளதுடன் ஈடன் பகுதியில் 14,000 ஏக்கரும் அதிகமான நிலங்கள் காட்டுத்தீ காரணமாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க தீயணைப்பு குழுக்கள் காட்டுத்தீ பரவுவதை தடுப்பதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.